ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்லை. வல்லாளன் சிறந்த பக்தாரா இருந்திருக்காரு. எதற்காக இப்படி எல்லாம் அலைகிறீங்க? என்ன கிடைக்குது உங்களுக்கு இதுல? மக்களை பிரிவு பண்ணி இப்படி பேசுறதுல என்ன கிடைக்குது?
இதை விட கொச்சையா பேச முடியுமா? ஓசி சோறு திங்கிற தமிழன் எப்படி? ஓசி சோறு தின்னதை தவிர நீங்க எதுவுமே பண்ணலங்க. தமிழன் வந்து எதுவுமே பண்ணல. ஓசி சோறு தின்னது மட்டும்தான். தமிழனுக்குன்னு வரலாறு கிடையாது, பண்பாடு கிடையாது, கலாச்சாரம் கிடையாது, அவனுக்குன்னு ஒரு கலை இலக்கியம் கிடையாது. நீங்க வந்து எந்த கோவிலையும் கட்டலை. கோவிலை கட்டினது நம்ம தெலுங்கர்கள். ராஜராஜசோழன் தெலுங்கன், பல்லவ மன்னன் தெலுங்கன், கிருஷ்ணதேவராயர் தெலுங்கர். இது முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் கட்டிய கோவில். நீங்க அங்க ஓசி சோறு திங்க தான் வந்திருக்கீங்க. எப்படி ஓசி சோறு திங்க வந்தோம்? இப்போ திருப்பதி தேவஸ்தானம் இருக்குங்களா, திருமலை தேவஸ்தானம், அது யாருடைய கோயில்? முருகர் கோவில். அது தமிழர்கள் கட்டிய கோவில், சோழர்கள் கட்டிய கோவில். இன்னைக்கு அந்த கோவில்ல நாங்க வந்து உட்காந்துக்கிட்டு அந்த கோவில் எங்களுக்கு சொந்தம் கொடுங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கொடுப்பாங்களா? இப்ப நம்ம வரலாறு உண்மை வரலாற பேசுறோம், மத்தவங்க மாதிரி வரலாறை மறைச்சு பேசல. அந்த திருவண்ணாமலை கோவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நூற்றாண்டுகளாக, ஆயிரம் ஆண்டுகளாக கட்டப்பட்டு வந்த ஒரு கோவில். ஒரே நாள்ல கட்டி முடிக்கப்பட்ட கோவில். ஒன்பது நிலை கோபுரங்கள் கட்டப்பட்டது. அந்த ஒன்பது நிலை கோபுரங்களும் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு ஆண்டுகள் கட்டப்பட்ட ஒரு கோபுரங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்சியில வரும்போது அவங்கவுங்க ஒரு சில பணிகளை செஞ்சாங்க. அதற்காக இந்த கோயில் பணிக்கு அவங்களுக்கு சொந்தம்னு ஆயிருமா? அதை ஏற்றுக்க முடியுமா? சோழர்களை யாராவது தெலுங்கர்கள்னு சொல்லுவாங்களா? சோழர்கள் யார் தெலுங்கர்கள் யார் சொல்ல முடியும்? இது வரைக்கும் ஏதாவது சான்று இருக்கா? இல்ல அந்த கோவிலோட வரலாறு எடுங்க. கோவிலோட கல்வெட்டுகள்ல முதன் முதலில் இந்த கோவிலை கட்டினது தெலுங்கர்கள் தான் அப்படின்னு சொன்னா நீங்க அந்த கோவில் நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்தியாவின் பெரும்பகுதியை வந்து தமிழர்கள் கையில ஒப்படைக்கணும். எங்கே கீழே நோண்டினாலும் அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் தமிழர்களின் கல்வெட்டுகளாக இருக்குது. அதை வந்து நீங்க வந்து வெளியிட முடியுமா? நீங்க ஆந்திராவில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் நடந்த கல்வெட்டுகளை உங்களால் வெளியிட முடியுமா? அப்ப ஆந்திராவை தமிழர்கள்ட்ட ஒப்படைச்சிடுறீங்களா? இதெல்லாம் என்ன பேச்சு? இந்த மாதிரி எகத்தாளமாக பேசுவதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வேற எங்கேயுமே நடக்காது. தமிழர்கள் இன உணர்வு கொள்ளாமல், சரிங்களா, இன உணர்வு கொள்ளாமல் இங்க நம்மளுக்கு விடுதலையே இல்லை. நீ இன உணர்வு கொள்ளாம நீ மீண்டெழவே முடியாது. நாளைக்கு உன் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு உன்னை அடிச்சு துரத்துவான். இது நடக்கும். அதற்குள்ளவாவது கொஞ்சம் இன வெறி கொள்ளுங்க. இன உணர்வு இல்லை. ஐயா சொன்ன மாதிரி, ஐயா பழனி பாபா அவர்கள் நம்மளுக்கு அறிவுறுத்தின மாதிரி, இன வெறி கொண்டால் மட்டும்தான் நீங்க நீங்க வாழ முடியும். இல்லைன்னா நீ அழிக்கப்படுவாய்.